இன்றும் நாம் கேட்கப் போகும் செய்தி நம் மனதை உலுக்கும் ஒரு சோக கதைதான். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பதையும், ஒரு நொடியின் கவனக்குறைவு எவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தும் என்பதையும் உணர்த்தும் ஒரு கண்ணீர் கதைதான் இந்த கதையும். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். களனி கங்கையின் கரையில் ஒரு இதயம் புலக்கும் சம்பவம் அரங்கேறியது. நுவரெலியா பொகவந்தலாவையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ஒரு இளம் ஜோடியின் கதைதான் இந்த கதை. ஒரு முச்சக்கர வண்டியை கழுவுவதற்காக கங்கை அருகே உள்ள ஒரு நிலையத்துக்கு வந்தனர். 21 வயது இளம் பெண் ஒருவர் வாளியில் தண்ணீர் எடுக்க கங்கைக்குள் இறங்கினார். அந்த ஒரு கணம்தான் விதி தனது கோர முகத்தை காட்டியது. எதிர்பாராத விதமாக அந்த இளம்பெண் ஆற்றுக்குள் தவறி விழுந்தார். காதலியின் குரல் கேட்டு 25 வயது காதலன் ஒரு கணம் கூட யோசிக்காமல் அவளை காப்பாற்ற ஆற்றுக்குள் குதித்தார். அவன் உள்ளம் முழுதும் அவளை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான். ஆனால் விதி மிகவும் கொடியது. காதலன் ஆற்றிலிருந்து பத்திரமாக மீட்கப்பட்டாலும் அவனது காதலியை காப்பாற்ற முடியவில்லை. ஒரு சில வினாடிகளில் ஒரு உயிர் பிரியலாமா? ஒரு கனவு முடிவுக்கு வரலாமா? காதலியின் சிரிப்பை கண்ட கண்கள் அவளது உயிரற்ற உடலை கண்டபோது அடைந்த வேதனை எப்படி இருந்திருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம் நண்பர்களே. காதலியின் சிரிப்பை கண்ட கண்கள் அவளது உயிரற்ற உடலை கண்டபோது அடைந்த வேதனை எப்படி இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம் நண்பர்களே. அவள் என்ன நினைத்திருப்பாள்? அவளது கடைசி நொடியில் அவளது காதலனின் முகம்தான் அவள் நினைவுக்கு வந்திருக்குமா? அவளது பெற்றோர்கள், உறவினர்கள் இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களின் மனம் எப்படி துடித்திருக்கும்? பொகவந்தலாவையில் உள்ள தேயிலை தொழிற்சாலையில் அவளது நண்பர்கள் எப்படி இந்த இழப்பை தாங்கிக் கொள்வார்கள்? வாழ்க்கை எவ்வளவு நிலையானது என்பதை இந்த சம்பவம் நமக்கு மீண்டும் ஒரு முறை உணர்த்துகிறது. நாளை என்பதே நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையில் நாம் அனைவரும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நமது பாதுகாப்பை நாமே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆழமான நீர்நிலைகளுக்கு செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஒரு சிறிய அஜாக்கிரதையும் ஒரு பெரிய இழப்புக்கு வழிவகுக்கும். சற்று யோசித்திருந்தால், சற்று கவனமாக இருந்திருந்தால் இந்த சோகத்தை தவிர்த்திருக்கலாமோ என்ற எண்ணம் நம் மனதை வாட்டுகிறது.
உயிரிழந்த அந்த இளம்பெண்ணின் ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். அவளது பிரிவால் வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் காதலனுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தி ஒரு பாடம். நாம் அனைவருக்கும் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மதித்து பாதுகாப்போடு வாழ வேண்டும். மீண்டும் ஒரு முறை அந்த இளம்பெண்ணின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.